இந்த விபத்து நடந்தவுடன் விஜய், புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, நிர்மல், ஜான் ஆரோக்கியசாமி அத்தனை பேருமே இந்த நெட்வொர்க்கே கலைச்சிட்டாங்க. கைது நடவடிக்கை எப்போ பாஞ்சிருக்கணும், எப்போ திருச்சியிலேயே முதல் கூட்டத்திலேயே பாய் பாய்ந்திருக்கணும். திமுக அவர்களை பார்த்து அஞ்சுகிறது.
தேவையெல்லாம் வளர்த்து விட்டுற வேணாமேன்னு யோசிக்கிறாங்க.
அப்படி இல்லை, அப்படி இல்லை, நீங்கள் யோசிக்கிறதே தப்பு.
ஆ. ம்.
ஏன்னா விஜயை காப்பாற்றுவது இப்போ பாஜக தான். பாஜக இல்லைன்னா திமுக பூந்து விளையாண்டுருக்கும். வெளியிலே நாற்பத்தி ஒரு பேருடைய மரணத்துக்கு விஜய் தான் காரணம் ஒரு எஃப்ஐஆர் போட்டிருந்தா சுப்ரீம் கோர்ட்டோட பெயில் கிடைக்காது. அந்த கேரமன் வேனுக்குள்ள இருக்கிற ஃபுட்டேஜ் வரை அத்தனையுமே கொண்டு நீதிமன்றத்தில் கொடுத்தா சுப்ரீம் கோர்ட் கூட பெயில் கிடைக்காது. அவருடைய அரசியல் வாழ்க்கை எங்க முடிஞ்சு போயிடும்? திருச்சி ஜெயிலேயே முடிஞ்சு போயிடும். விஜய் போய் சரண்டர் ஆகிட்டார் ஒன்று, அவர்களும் நெருக்க ஆரம்பித்து விட்டார்கள். நான் தான் சொன்னேன்ல, உங்களுக்கு பத்து அம்பு இருக்கும், ஒவ்வொன்றா விடுவாங்க.
ம்.
தேவைப்பட்டா அஞ்சு ஒரே நேரத்தில் வரும். அதுக்கு பேர் சக்கர வியூகம். அரூர்ல நடந்த ஏடிஎம்கே கூட்டம்,
ஆமாம், தவெக கொடியோட வந்துட்டாங்க.
அதை ஒரு பேனரே வச்சிருக்காங்க. யாருக்கு?
இப்போ விஜய் அண்ட் எடப்பாடி சேர்ந்து இருக்க மாதிரி, விஜய் அண்ட் எடப்பாடி சேர்ந்து இருக்கக்கூடிய பேனர் பா
எடப்பாடி வருக. அப்ப அண்ணா அண்ணாதிமுக தொண்டன் தான் நம்மளை காப்பாற்ற முடியும் திமுக காரன் யார் முடிவு பண்ணிட்டா?
விஜயும் விஜய் தொண்டர்களும்.
அனில் குஞ்சுகளும் முடிவு பண்ணிடுச்சு. இந்த அனில் குஞ்சுகள் எங்க போய் சேருது? இப்போ ஏடிஎம்கே பாதுகாப்புல தான் இருக்க முடியும்.
AramNaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
விஜய் அவர்களுக்கும் விஜய் அவர்களுடைய கட்சி தாவேக்காவிற்கும் நீதிபதி ஒரு கடுமையான கண்டனங்களுடைய வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்கிறார். இது ஒரு தலைமை பண்பு கிடையாது அப்படிங்கிற அதில் தொடங்கி ஒட்டுமொத்தமாக நிறைய விஷயங்களை விமர்சிச்சிருக்கிறாரு. இந்த நிகழ்வு ஒரு மனிதனால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு சேதம், ஒரு கலவரம் அப்படிங்கிற ஒரு தோற்றத்தை தான் அவர் சொல்லியிருக்கிறாரு. இதன் மூலம் என்ன புரிஞ்சுக்க முடியுது? அண்டு வந்து கைது நடவடிக்கை ஏன் மேற்கொள்ளலை, ஆதவ் அர்ஜுனா ஏன் கைது பண்ணல, அவர் சட்டத்துக்கு அப்பாற்பட்டவரா அப்படிங்கிறதெல்லாம் கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்திக்கிறாங்க. இதோடைய விளைவுகள், அதாவது இப்போ நேற்று சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா இன்னைக்கு அதோடைய விளைவுகளாக என்ன இருக்கிற போகிறது, இதை எப்படி பார்க்கறது?
இந்த விபத்து நடந்தவுடன் விஜய், புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, நிர்மல், ஜான் ஆரோக்கியசாமி அத்தனை பேருமே இந்த நெட்வொர்க்கே கலைச்சிட்டாங்க. ஒருவர் ஒருவர் தொடர்பு கொள்ளக்கூடிய, எந்த நேரத்திலும் விஜயை தொடர்பு கொள்ளக்கூடிய, விஜய் இவர்களை தொடர்பு கொள்ளக்கூடிய அந்த வலை தொடர்பே இவர்களாலே சிதைக்கப்பட்டது.
கம்யூனிகேஷனே கிடையாது,
கிடையாது. ஏன்னா இவர்களுக்கு இது போன்ற அரசியல் விபத்துக்களை பார்த்ததும் இல்லை, கேட்டதும் இல்லை, சந்தித்ததும் இல்லை.
பார்த்ததில்லை,
இவர்கள் இதை பற்றிய அறிந்து கொள்ள வேண்டும் என்ற அறிவும் இல்லை.
எப்படி ஃபேஸ் பண்ணுறேன்னே தெரில, அதனால் பயந்து ஓடி போன கதை தான்.
விஜய் ஒரு பக்கம் ஓடி போயிட்டாரு, புஸ்ஸி ஆனந்த் தனியாக எந்த பக்கம் போறதுன்னு தெரியாம ஆதவ் அர்ஜுனா தெருவுக்கு போயிட்டாரு.
ரோட்டில்
இப்படி எல்லாருமே ஆளாளுக்கு ஏன் கைது பயம், வேற ஒண்ணுமே இல்லை. என்ன பயம்? அரசு கைது செய்து திருச்சி சிறையில் அடைச்சிடும். திருச்சி சிறை என்ன இராணுவ முகாமா? திருச்சி சிறை என்ன மாண்டில் இருபத்தஞ்சு வருஷமா இருந்தாரு அந்த சிறையா? அப்போ இவர்களுக்கு அடிப்படை அரசியல் அறிவே இவர்களுக்கு இல்லை.
சரி, சிறைக்கு சென்றால் என்ன தவறு நடந்திருக்கு, சிறைக்கு போறீங்க, சட்ட போராட்டம் மேற்கொடுத்து வெளியே வரலாம்ல.
அல்ல அந்த அறிவு அது யோசிக்கவே இல்லை, அந்த அறிவே இல்லை.
ம். அதெல்லாம் தெரியாம தான் கட்சி.
ஆ இவர்களுக்கு நேரடியாக முதலமைச்சர் நாற்காலி, ஆயிரம் கோடி, ரெண்டாயிரம் கோடி, ஒரு லட்சம் கோடி அப்படியே ஒரு ஆறு மாசத்துல திருடிடலாம், அப்படியே கொள்ளையடிச்சிடலாம். ஆ இந்த இப்போ விஜய் கட்சி எப்படி இருக்குன்னா மார்க்கெட்டிங் ஏஜென்சி. ஆ சரிப்பா, ஒரு அஞ்சு கோடி ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன், எவ்வளோ கோடி கிடைக்கும்? ஆ இப்போ ஒரு ஒரு பையன், ஒரு தவெக இளைஞன், சரி எனக்கு ஒரு போஸ்டிங் ஒரு ஐம்பது லட்சம் ரூபா ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு ஒரு போஸ்டிங், இதை வச்சு நான் எப்படி சம்பாதிக்கலாம்? ஆ இந்த மாதிரி கூட்டம் அங்கே உருவாயிருச்சு. திமுக அதான் இருக்கு, அண்ணா திமுக அதான் இருக்கு. கிளை செயலாளர் பதவிக்கு எலெக்ஷனுக்கு வெட்டிட்டு சாகுறான் அதிமுக திமுக. ஒன்றியத்துக்கு வெட்டிட்டு சாகுறான், நகரத்துக்கு வெட்டிட்டு சாகுறான். நடக்குதா இல்லையா? எதுக்கு? இந்த பதவி வந்தால் திருடலாம், கார்பரேஷன் கமிஷனரை திருடலாம். எனக்கு தெரிஞ்சு திருப்பூரில் ஒரு கார்பரேஷனில் வேலைகள் எடுக்கக்கூடிய ஒருவர் இருக்கார். அந்த நபர் மிஷின் வீதியில் இருக்கார், திருப்பூர் மிஷின் வீதியில். திருப்பூர் மிஷின் வீதியில் இருக்கக்கூடிய அந்த நபர் இத்தனைக்கு அவர் பை பர்த் இன் கேரளா. அதிமுக ஆனந்தனுக்கு நெருக்கம், செத்து போன குணசேகரனுக்கு நெருக்கம். நீங்கள் ரோட்டு வண்டி கடை அட்வான்ஸ் கொடுக்கணுங்க. எப்படி ரோட்டு ரோட்டில் போட்டிருக்கிற இட்லி கடை, சட்னி கடை, சாம்பார் கடை, சிக்கன் கடை, சில்லி கடை அட்வான்ஸ் கொடுத்து எங்க நிறுத்துறதுக்கு? தெருவில் நிறுத்துறதுக்கு. இல்லைன்னா கார்பரேஷன் வண்டி வந்து குப்பையிலே அங்கே போட்டுரும். இது சாதாரண ஒரு கவுன்சிலர், கவுன்சிலருக்கே இந்த நிலைமைனா அப்போ விஜய் கட்சியில் வர்ற ஒன்றிய செயலாளர், நகர செயலாளர் என்ன பண்ணுவான்? ஆ இப்போ புஸ்ஸி ஆனந்துக்கு ஒரு அஞ்சு லட்ச ரூபா கொடுத்து ஒரு பதவி வாங்கினா இதை வைத்து ஒரு ஐம்பது லட்சம் சம்பாதிக்க முடியுமா? எம்எல்ஏ சீட்டு வாங்குற அதிமுக திமுக ஆட்கள் பூரா என்ன நினைக்கிறான்?
ஒரு அஞ்சு கோடி ரூபா பத்து கோடி ரூபா செலவு பண்ணா பிறகு ஒரு நூறு கோடி மினிமம் மினிமம் நூறு கோடி எடுத்துடலாம்.
ஜெகத்ரட்சகன்லாம் எப்படி வந்தார்? டிஆர் பாலுல எப்படி வந்தார்? ஆ கலாநிதி வீராசாமி எப்படி வர்றாரு? திண்டுக்கல் வேலுச்சாமின்னு ஒரு எம்பி, அவர் கட்சிக்கு சம்பந்தமே இல்லை.
ம்.
ஆந்திரா கர்நாடகாவில் வட்டி கடை வச்சிருக்கிற நபர் திமுக காசை கொடுத்து பதவி வாங்கிக்கிறார். இப்போ இதையெல்லாம் பார்த்த இளைஞர்கள் எங்க என்ன யார் நினைக்கிறான்? விஜய் நேரடி முதலமைச்சர் ஆயிடுவாரியா, நம்ம இந்த கட்சியில் எம்எல்ஏ ஆயிடலாம், மேயர் ஆயிடலாம், வட்டம் மா மாவட்டம் இன்வெஸ்ட்மெண்ட். அப்போ ஒரு கார்பரேட் மனநிலைக்கு இந்த கட்சியை கொண்டு வந்து விட்டதே இதை திராவிட இயக்கங்கள் தான்.
இப்போ இவர்களுக்கு புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, நிர்மல்குமார் இப்படி எல்லாருமே வந்து காணாமல் போயிட்டாங்க. அதாவது தலைமறைவே ஆயிட்டாங்க. இப்போ ஒரு விபத்து நடந்து விட்டது, அதற்கு பொறுப்பேற்க வேண்டும், அதை சரி செய்ய வேண்டும், இதற்கப்புறம் நடக்காமல் பார்த்துக்க வேண்டும், அடுத்தது இதை எப்படி எடுத்துகிட்டு போகிறோங்கிற ஒரு சிந்தனை இல்லாமல் ஓடி ஒளிவது, தலைமறைவு, இதை வந்து எதிர்கொள்றதுங்கிறது எப்படி பார்க்கறது? இப்போ அதை தான் காட்டமாக சொல்கிறாரு நீதிபதி. இவ ஏன் பிடிக்காம வச்சிருக்கீங்க, ஏன் வழக்கு போடல, ஏன் அந்த ப பே பறிமுதல் பண்ணல பேருந்து அப்படின்னு அடுத்தடுத்த கேள்விகளை கேட்குறாரு. தலைமை பண்பே கிடையாது அப்படிங்கிற விமர்சிக்கிறாரு. முழுக்க முழுக்க விமர்சிக்க விமர்சித்து பயங்கரமான கடும் கண்டனங்களை தெரிவிச்சிருக்கிறார் இல்லையா? இதை எப்படி பார்க்கறதுனா கைது நடவடிக்கை பாயுமா இப்பயாவது அப்படிங்கிறது தான் கேள்வி.
இல்லை, இப்போ கைது நடவடிக்கை எப்போ பாய்ஞ்சிருக்கணும், எப்போ திருச்சியிலேயே முதல் கூட்டத்திலேயே பாய்ந்து பாய்ந்திருக்கணும். திமுக அவர்களை பார்த்து அஞ்சுகிறது. ஏன்னா விஜய் சொன்னால் அது பெரிய செய்தி ஆகுது.
தேவையெல்லாம் வளர்த்து விட்டுற வேணாமேன்னு யோசிக்கிறாங்க.
அப்படி இல்லை, அப்படி இல்லை, நீங்கள் யோசிக்கிறதே தப்பு.
ஆ ம்
திமுக விஜயை பார்த்து அஞ்சி நடுங்குகிறது. ஏன்னா எல்லா கட்சியும் ஊழல். ராமதாசுடைய சின்ன விட முந்நூறு கோடி வச்சிருக்கு. யாரு? சுசீலாவே முந்நூறு கோடினா ராமதாஸ் குடும்பத்தில் ஒரு லட்சம் கோடி. இது சாதாரண தெரிஞ்ச விஷயமா? அப்போ திமுக, அண்ணா திமுக, பாமக, தேமுதிக, இப்படி எல்லா கட்சியுமே எனக்கு தெரிஞ்ச சின்ன கட்சிங்க. சின்ன கட்சியில் இரண்டாம் கட்ட தலைவர்களை முந்நூறு நானூறு கோடி வச்சிருக்கான். எல்லாம் இப்படி மணல் மாஃபியிட்ட காசு வாங்குறது, ஆ உளவுத்துறையை கையில் வச்சுட்டு சொந்த கட்சியை காட்டி கொடுத்து எது எது இல்லீகல் ரியல் எஸ்டேட்டோ அதில் பணம் வாங்குறது. இதுதான் இன்னைக்கு அரசியல் கட்சி செய்கிற வேலை. அத்தனை அரசியல் கட்சிகளுமே ஈழ போராட்டத்தை மொத்தமாக விற்று சாப்பிட்டாலும் சீமா. ஆ சீமானோ எனக்கு தெரிஞ்சு ஆஸ்திரேலியாவுக்கு போட்டில் ஆளை ஏற்றி விட்டு ரெண்டு லட்ச ரூபா ஒரு ஆளுக்கு, நூறு பேருக்கு ரெண்டு கோடி ரூபா. ஆ இந்த ஈழ ஆதரவாளர்களுடைய வியாபாரம். அவன் பூரா போய் ஆஸ்திரேலியா போகிறான்னு கடலில் விழுந்து குழந்தை குட்டியோட செத்து போவான். இந்த விஜய் நாற்பத்தோரு பேர் செத்து போனதை போல ஈழ ஆதரவாளர் அங்கே கூட்டம் இருக்குல்ல, ஆ கட்சி வச்சிருக்காங்கல்ல, அந்த கட்சியில் இருக்கிற இரண்டாம் கணக்கு ஒரு மூணு நாலு கட்சியில இரண்டாம் கட்ட தலைவர்கள் ஆ ஈழத்தில் எல்லாம் நடக்கிற உணர்ச்சி வசமாக இருப்பான், அப்படியே ஏமாற்றுவான். மக்களை எங்கே ஏற்றி விடுறது? ஆஸ்திரேலியாவுக்கு போங்கடான்னு போட்டில் ஏற்றி விட்றது. ரெண்டு லட்சம் ரெண்டு லட்சம் நூறு பேர் ரெண்டு கோடி ரூபா வாங்கிட்டு ஏற்றி விட்றது. அவன் கடல்லே விழுந்து பல போட்டு அழிஞ்சு போச்சு. அப்போ இதுதான் இவர்களுக்கு கொள்கை. இவனுக்கு எதை இவர் இவர்களுக்கு ஏதாவது மக்கள் நலம், தேச நலம், தமிழர் நலம் எங்காவது இருக்கான்னு சொல்லுங்க. இல்லை. இதுதான் விஜய்க்கு. விஜயை பொறுத்த வரைக்கும் புஸ்ஸி ஆனந்த் கட்டுப்பாட்டில் விஜய் இருக்கார். புஸ்ஸி ஆனந்துக்கு அரசியல் ஜீரோ, ஒன்றுமே தமிழ்நாட்டை பற்றி ஒன்றுமே தெரியாது. அவர் ஏன் அவரை கட்டுப்பாட்டில் வச்சிருக்காருன்னா, தன்னை மீறி யாராவது போனாங்கன்னா தன்னுடைய நிலை இரண்டாம் கட்டம், மூணாம் கட்டம், ஏழாம் கட்டமாக போயிடும்.
அதனால அவர் கட்டுப்பாட்டில் வச்சிருக்காரு. இப்போ மற்ற
இப்போ ஆதவ் அர்ஜுன் என்ன நினைக்கிறாரு, எப்படியாவது நம்ம முதல் இடத்துக்கு வந்துடணும், புஷியை பின்னுக்கு தள்ளி நம்ம வந்துடணும்னு சொல்லி அவரு விஜயை நம்ம கட்டுப்பாட்டில் கொண்டு வர முடியுமா? அவர் ஒரு கார்பரேட், அவர் ஒரு கார்பரேட்.
பிஸ்னஸாக பார்ப்பாரு
ஆ இப்போ அவன் மாமனாருக்கு இந்தியாவிலே அதிக வரி ஏய்ப்பாளர் அவர் தான், வரி கட்டாளர் அவர் தான். இப்போ அவர் அவர் எங்க அவர் எங்க உருவாகிறார் அரசியலா? சபரீசன் தான் உருவாகிறார். சபரீசன் வந்து இன்னைக்கு திமுகவுடைய அறிவிக்கப்படாத பேங்க், உலக நாடுகள் முழுக்க இருக்கக்கூடிய திருடுகிற பணத்தை பல லட்சம் கோடிய வெளிநாடுகளில் முதலீடு பண்ணுகிற ஒரு பெரிய கார்பரேட்டுடைய இரண்டாவது கார்பரேட் தான் ஆதவ் அர்ஜுனா. இவர் தான் யாருக்கு மூளை?
விஜய்க்கு.
விஜய்க்கு. விளங்குமா அது? ஒரு ரெண்டு. மூணாவது கிறிஸ்டின் மிஷினரிகள் யாரு? ஜான் ஆரோக்கியசாமி, பெலிக்ஸ் ஜொரால்டு, இப்படி ஒரு கும்பல், பெந்தகோஸ்து சபை மாதிரி, அல்லேலூயா கதை மாதிரி இவர்கள் ஒரு கும்பல். இப்படியான பல வலைப்பின்னல்களில் மாட்டி கொண்டிருக்கிறார்.
விஜய் மாட்டிருக்கிறார்.
விஜய்க்கு அரசியல ஒன்றும் தெரியாது.
இப்போ அந்த விஜய் மாட்டிருக்கிறாருங்கிறதே அவருக்கு தெரியாம கூட இருக்கும்.
ஆமாம், அவருக்கு அரசியலே தெரியாது. அவருக்கு அவருடைய கற்பனையில எது?
முதல்வர்
கடலூர் சந்திரசேகரன் நீங்க தாங்க முதலமைச்சர், இதை சொல்ல வச்சது புஸ்ஸி. கடலூர் சாமியாரை காமிச்சது புஸ்ஸி.
ஒரு அவரை சுற்றி ஒரு மாயவலை பின்னப்படுது, அது அவருக்கு தெரியலை.
ஆ இந்த மாயவலை இப்ப நேரா ரா என்னை உள்ள குடிச்சு போட்டுருவான், உள்ள குடிச்சு என்னை காப்பாத்துங்க காப்பாத்துன்னு ராகுல் உடனே கூப்பிட்டு ஸ்டாலின் பேசியிருக்கார். கைது நடவடிக்கை தடுத்து நிறுத்தப்பட்டதனுடைய பின்னணி இதுதான். ஆ ராகுல் கூப்பிட்ட தயவுசெய்து அவருக்கு உள்ள போட்டுறாதீங்க. மூணு முறை யாரோட பேசியிருக்காரு? ராகுலோட. ராகுல் என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக திமுக தரப்பு சொன்ன செய்தியை தாண்டி ஓய்வு பெற்ற இரண்டு சிபிஐ ஏடிஜிபி லெவலில் இருக்கக்கூடிய மூத்த ஓய்வு அதிகாரிகளை களத்துக்கு அனுப்பி அவர் விசாரிச்சு அவர் ஸ்டேட்மெண்ட் எடுத்திருக்கார். அத்தனை தப்பு விஜய் மேலதான். நீதியரசர் அருணா ஜெகதீஷ் என்ன சொல்றாங்க, ஓய்வு பெற்ற நீதியரசர், விஜய் வெளியில வந்து பார்த்தவங்களாம் கை காமிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் பேசினா இவ்வளவு கூட்டம் இந்த வேலுச்சாமி புரத்துக்குள்ள குழுமி இருக்காது.
ஒரே இடத்துக்கு வந்திருக்காரு.
வேலுச்சாமி புரத்தில் அத்தனை கூட்டமும் குழும வேண்டும் என்பதுதான் விஜயுடைய நோக்கம். ஆனால் நீங்க இந்த இந்த நோக்கம் முழுக்க முழுக்க அந்த நாற்பத்தி ஒரு பேருடைய மரணத்திற்கு அக்மார்க்கு விஜய் தான். ஏன் விஜயை கைது செய்யலைன்னா, திமுக விஜய் ஆரம்பத்திலிருந்து சீண்டலை. ஏன்னா இவருடைய சொத்து மதிப்பை விஜய் படிச்சிருவார். திமுக சொத்து மதிப்பு, நேரு சொத்து மதிப்பு, செந்தில் பாலாஜி சொத்து மதிப்பு, விக்கிரவாண்டியில் பொன்முடியோட சொத்து மதிப்பு பெரிய செய்தி. அந்த மாவட்ட கட்சி அழிஞ்சு போயிடும். இவர்களுடைய சொத்து மதிப்பு மக்களுக்கே போய் சேராமல் இந்த அச்சு ஊடகங்கள், காட்சி ஊடகங்கள் திமுக அப்ப ஆயிரம் கோடி ரூபாய் அரசு விளம்பரம் கொடுக்குது. எவ்வளவு? ஆயிரம் கோடி. ஆர்டிஐயில் போட்டு கேளுங்க, எதுக்கு லஞ்சம்? இது திமுக வந்தாலும் யார் வந்தாலும் வருஷ அஞ்சு வருஷத்துக்கு பலாயிரம் கோடி அரசு விளம்பரமா கொடுக்கும். இந்த ஆளுங்கட்சியை சேர்ந்தவங்க ஒரு ஏஜென்சி எடுத்து வச்சுக்குவான் சும்மா. எதுக்கு? அரசு கொடுக்குற பணத்தை வாங்கி அந்த ஏஜென்சிக்கு கொடுப்பது, பத்திரிகைகளுக்கு கொடுப்பதற்கு ஒரு ஏஜென்சி வச்சிருப்பான். அந்த ஏஜென்சியை திமுக காலத்தில் வைரமுத்தம் வச்சிருப்பார், அதிமுக காலத்தில் எழில் வச்சிருப்பார். இதுக்கு கமிஷனை ஆயிரம் கோடி ரூபாய். மக்கள் பணம் எப்படி கொள்ளையடிக்கப்படுது பாருங்க. ஆயிரம் கோடி ரூபாய் கமிஷனுக்கு எவ்வளவு? பத்து பர்சன்ட்னா நூறு கோடி ரூபாய். வைரமுத்து யந்திரால் ஏஜென்சின்னு கருணாநிதி காலத்தில் வச்சு நூறு கோடி ரூபாய் அடிச்சுட்டு போனார். இவருக்கு பேர் கவிஞர். அதற்கு பிறகு ஓபிஎஸ் உடைய பினாமி அதிமுக ஆட்சி காலத்தில் பதினொன்று பதினாறுல ஒரு நூறு கோடி ரூபாய் அடிச்சுட்டு போனார். இப்படித்தான். அப்போ இந்த ஊடகங்கள் அமைதியாக பிளாஸ்டரி போட்டு ஒட்டிக்குவான். அப்போ விஜய எது விஜய் எது சொன்னாலும் அது பெரிய செய்தியாக மாறிடும்.
விஜயை சீண்டாததுக்கு காரணம் இதுதான்.
அதுதான் இப்போ கைது செய்யாத காரணம். கைது செய்தால் காங்கிரஸ் கோச்சுக்கும், ராகுல் கோச்சுக்குவார்.
ஓகே, அதன் காரணமா விஜயை கைது செய்யலை. இப்போ மற்றவர்களை ஏன் புசி ஆனந்தையும் நிர்மல்குமாரையும் ஆதவ் அர்ஜுனாவையும் கைது செய்யாது ஏன்?
நீங்க விஜய் கைது செய்யலைன்னா விஜயோட ஆள்களையும் கைது செய்யக்கூடாது, அவ்வளவுதான்.
இப்போ நடவடிக்கை
அப்ப நீ விஜயோடைய ஆளுகளை கைது பண்ணீங்கன்னா விஜய் ஏன் கைது பண்ணலன்னு நீதிமன்றம் கேட்க முடியல. ஏ ஒன் விஜய் தானையா? இவர்கள் நீதிமன்றத்தை கொண்டு நிறுத்தினீங்கன்னா சரி, A two A three A one எங்க, பாஸ் எங்க?
உங்க பாஸ் எங்கங்க
அவரு தானே இந்த கூட்டத்தை கூட்டியவர், அவரை பார்க்கத்தானே இவ்வளவு கூட்டம் வந்தான். அதுதான் நீங்க புஷியான அந்த கைது செய்யல, கைதுனா தேடி பிடிக்கல, ஏபி வாங்கிக்க. ஆ நீங்க இப்போ இன்ஸ்பெக்டர் காசு வாங்கிட்டாருன்னா சொல்லுவான், உங்களுக்கு உங்க மேல கடுமையான வழக்கு இருக்கு, நீங்க காசு வாங்கிட்டாருன்னு சொல்லுவான், நீ தப்பிச்சுக்கு போ, ஒரு பத்து நாள் ஏபி வாங்கிக்க, நான் பார்த்துக்கிறேன். எப்படி நீங்க திருடர்களை எங்க அனுப்புறது? ஆ சட்டத்தை வளைப்பதற்கு.
முன்ஜாமீன் வாங்கிட்டு
நீ வாங்கிறியா? நான் நான் பிடி நான் தானே உன்னை பிடிக்கணும். என்னை கவனிச்சிட்டீல, என்னை கவனிச்சிட்ட ஆப்போசிட் பார்ட்டி யோ கோர்ட்டில் கோர்ட்டில் இருக்கு ஏன் பிரச்சனை? யார் சொல்லுவா?
இன்ஸ்பெக்டர் சொல்லுவார், என்ன பிரச்சனை கோர்ட்டுக்கு போயிடுச்சு, அவன் அவன் ஏபி வாங்கிட்டு தலைமுறை வாங்கிட்டான், நான் தேடிட்டு இருக்கேன். அவன் நைட் பேசிகிட்டே இருப்பான். யார் தேடுற நம்பர் பேசிகிட்டே இருப்பான்.
புரியுது. இப்போ இந்த விஷயத்தில் வருவோம் ஐயா. இப்போ நீதிமன்றம் வந்து ஒரு கடுமையான விமர்சனங்களை வைக்கும்போது தலைமை பண்பு இல்லை இப்படின்னு அடுத்தடுத்த விமர்சனங்களை வைக்கும் பொழுது அடுத்ததாக விஜய் இன்னும் மிக நீண்ட நெருக்கடிக்குள்ள தள்ளப்படுறார். அதாவது இந்த சோக செய்தியில் அவர் இரண்டு நாள் ஏன் மௌனம் காத்தார், அவருடைய மனநிலை எப்படி இருந்துச்சுங்கிறதெல்லாம் தாண்டி நம்ம அந்த விமர்சனத்தெல்லாம் விட்டுருவோம். இது பெரிய அழுத்தத்தை அவர் கொடுக்கிறது. நாலாபுரமும் அழுத்தம் வருகிறது. டெல்லிக்கு ஆதவ் அர்ஜுனா சென்றிருக்கிறார். அமித்ஷாவுடைய பிடியில் விஜய் சிக்கப் போகிறார் அப்படிங்கிற செய்திகள்லாம் வந்த வண்ணம் இருக்கு. இப்போ நேற்று வந்த இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டுங்கிறது இன்னும் அழுத்தத்தை கொடுத்தால் எடப்பாடி நேற்றைய கூட்டம் நினைக்கிறேன், நேற்றைய கூட்டத்தில் வலுவாக விஜய்க்கு ஆதரவு கரம் நீட்டுவதை போல் ஒரு தோற்றத்தில் மிக நீண்ட உரையாக பேசியிருக்கிறாரு. இந்த நேரத்தில் விஜயை எடுத்து நம்ம வந்து ரொம்ப ஈஸியாக கைக்குள்ளே கொண்டு வந்துடலாம்னு அவர் முயற்சி செய்வது போல் ஒரு தோற்றம் வெளிப்படையாக தெரிகிறது. என்ன நடக்குது?
இல்லை, அதாவது நேரடியாக விஜய் அதிமுக இப்போ வரமாட்டார். வந்தால் திமுக இருக்கிரும். ஆ எப்போ வரு வருவார்னா இவர் நேராக பாஜக பாஜக அமித்ஷாவுடைய அமி ஆதவ் அர்ஜுனா, அண்ணாமலை, விஜய் இந்த நெட்வொர்க்கு அமித்ஷாட்ட போயாச்சு. அமித்ஷாவுடைய காலடியில் விழுந்தாச்சு. அமித்ஷா ஹேமா மாலினி கமிட்டி அனுப்பிட்டார். ஃபைனான்ஸ் மினிஸ்டர் அங்கே போயிட்டாங்க. இப்போ அவருக்கு இந்த கரூர் சம்பவத்துக்கு முன்பு விஜயை நெருக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எப்போ எடுத்த புலி படத்துக்கு அஞ்சு கோடி ரூபா வரி பாக்கி கட்டணுன்ட்டாங்க. அந்த கார் வரி வரி ஏய்ப்பு வழக்கு நிலுவையில் வந்துருச்சு. ஒன்றரை கோடி ரூபா வரி ஏய்ப்பு. இப்படி விஜய திகார் ஜெயில அடைப்பதா, புழல் ஜெயில இதை திருச்சியில் அடைப்பதான்னு டெல்லி எங்கே அடைக்கணும் முடிவு பண்ணுறான்?
திகார் தான்
திகாரில் அடைக்கணுங்கிறாங்க. திமுக இங்கே அடைக்கணும்னு பார்த்துட்டு இருந்தாங்க.
இங்க
ஆனால் ராகுல் தலையிட்டார். விஜய் பயங்கர பயந்தாங்குழிலேயே அது என்ன பயங்கர பயந்தாங்குழி. ஆ இதான் விஜய். ஏன்னா ஜெயலலிதாவை பார்க்குற கொடநாட்டுக்கு போய் என்ன பாடுபட்டு வந்தாருன்னு தெரியும். ஆ தலைவா படம், நீங்கள் ஒரு படம் எனக்கு பேர் மறந்து போச்சு, தாம்பரத்தில் நலத்திட்ட உதவி ஜெயலலிதா காலத்தில் எல்லாம் ரெடி பண்ணி ஐம்பது லட்ச ரூபா செலவு. நைட்டு கூப்பிட்டு ஜெயலலிதா போலீஸ் பர்மிஷன் இல்லைன்னு முடிஞ்சு போச்சு. இப் அதை ஏற்று இவர் கேட்கல. இப்போ இந்த கூட்டம் தானா தானா சேர்ந்த கூட்டம்.
இன்னைக்கு அவர் உச்சத்துல இருக்கிற திரையில, அதனால அந்த கூட்டம் தானா சேர்ந்து வருது.
இப்போ அதை அதை விட இப்போ வந்து குஷி படம் ஓடவே இல்லை, செகண்ட் ரிலீஸ் ஓடவே இல்லை. பார்த்தீங்களா? அஞ்சு கோடி ரூபாய் கேப்டன் பிரபாகரன் வசூலாச்சு, அஞ்சு கோடி. ஆனால் குஷி ஓடவே இல்லை. திமுக அதிமுக எதிர்ப்பு ப்ளஸ் சினிமா கிளாமர், இதை அறுவடை செய்யக்கூடிய குறைந்தபட்ச அறிவு விஜய்க்கு இல்லை. இதை புஸ்ஸி ஆனந்தும் ஆதவ அர்ஜுனாவும் தான் அறுவடை செய்யக்கூடிய அறிவை அவருக்கு ஊட்டுகிறார்கள். அதனுடைய விளைவு தான் அது.
அவங்களுக்கு தெரிஞ்ச சொல்றது தான் இந்த வேலை. அப்ப அவங்களுக்கு எவ்வளவு அவங்களுக்கு எவ்வளவு தெரிஞ்சிருக்கும் பாருங்கன்னு நம்மளே யோசிச்சுக்கணும்.
அதாவது
அவ்வளோ
கொள்கை பரப்பு செயலாளர்களே இவர்கள் தான். புஷியும் ஆதவும் ரெண்டு பேரும் தான். இவர் ஃபுல்லாக கோடிக்கணக்காக செலவு பண்றாரு. நீங்க விஜய் இப்ப காப்பாத்துனதே ஆதவ் அர்ஜுனா தான். எப்படி சோசியல் மீடியாவில் இந்த செட்டப் இல்லைன்னா விஜய் திருமாவளவன் கட்சியில இருந்திருந்தாரு வச்சுக்க, யாரு?
அதோ
ஆதவு. இப்ப பெண் பெண் நிறுவனத்துக்கு போட்டியா ஆதவு எனக்கு தெரிஞ்சு மாசம் பல கோடிகளை செலவு பண்றார். நூறு பேர் வேலை பார்க்கலாம். இதுல வாய்ஸ் ஆஃப் காமன்ல எவ்வளோ பேர்? இருபது லட்சம் ரூபா அந்த சிஇஓக்கு சம்பளம். எவ்வளவு? இருபது லட்சம். எங்கெங்க பல பேர் பல ஆளை காணோம். நான் போற யூடியூப் சேனல் எங்க போயிட்டான், எல்லாம் வாய்ஸ் ஆஃப் காமன் போயிட்டாங்க. அப்போ இந்த சமூக வலைதளத்துல விஜயை தூக்கி பிடித்ததுக்காக விஜயுடைய சந்ததியை ஆதவ அர்ஜுனாவுக்கு நன்றி கடன்பட்டிருக்கு. விஜயுடைய பரம்பரைய இந்த கள்ளலாற்றி ஆதவ அர்ஜுனாவுக்கு நன்றி கடன் பட்டிருக்கு. சாகிற வரை வைகுண்டராஜா எப்படி ஜெயலலிதாவுக்கு நன்றி கடன் பட்டு துரோகம் பண்ணிட்டார் ஜெயலலிதாவுக்கு. ஆனா விஜயுடைய பரம்பரைய இந்த நேரத்தில் மட்டும் இந்த வாய்ஸ் ஆஃப் காமன் இல்லைன்னா தெரு தெருவா விஜய் தேடி தேடி அடிப்பான். தெரு தெருவா விஜய் கட்சி நாசம் பண்ணப்படும்.
விஜய் தரப்பில் இருக்கக்கூடிய நியாயங்களை எடுத்துகிட்டு போய் சேர்க்கறதுக்கான ஒரு சமூக வலைதளங்களை செலவு செய்து ஒரு கட்டமைப்புகள்ன்றதுல இவர் முக்கிய பங்கு இருக்கிறதுங்கிறதுனால அவர் அப்படி சொல்கிறீங்க, ரைட்டு. இப்போ நான் அந்த அலையன்ஸ் விஷயத்துக்குள்ளே வரேன். விஜய் எடப்பாடி ஒரு ஒரு சாஃப்ட் கார்னரில் அணுகிறாரு, மற்றபடி எல்லாருமே த மூர்க்கமாக எதிர்க்கிறாங்க. டெல்லி ஒரு அரசியலை நகர்த்துங்கிறது வெளிப்படையாகவே நமக்கு பார்த்தா தெரிகிறது. விஜய் என்ன கண்ணோட்டத்தில் இருப்பார்? ஏன்னா இப்போ கூட்டங்கள் கிடையாது, இதுலேருந்து இன்னும் வெளி வரணும், எல்லாருக்குமே அது ஒரு சோக செய்தி தான் வச்சுக்கோங்க. இப்போ டெல்லி பிடியில் விஜய் இருக்கிறாரா, இல்லை இப்பொழுது அமைதியாக விட்டு பின்னால் வந்து சேருவாங்களா? முன்பே இருந்து நீங்கள் அந்த கூட்டணியில் விஜய் இடம் பெறுவாங்கிறத சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, அதனால கேட்குறேன்.
விஜய்க்கு எந்த யார் கட்சி ஆரம்பித்தாலும் டெல்லியுடைய ஆதரவு இல்லாமல் கட்சி நடத்தவே முடியாது. இது கருணாநிதியே எம்ஜிஆர் ரெண்டு பேருக்குமே இது பொதுவானது. கருணாநிதி எமர்ஜென்சியில் தூக்கி போட்டு அத்தனை பேரும் அடித்து உதைச்சி அடித்து காது செவிடான ஆற்காடு வீராசாமி உட்பட மீண்டும் இந்திரா காந்தி அதிகாரத்துக்கு வந்த பிறகு நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சி தருக, தமிழகத்தில் நான் ஒரு அடிமை இருக்கிறேன், உன் காலில் உளுந்து கிடக்கிறேன், என்னை காப்பாற்று.
வருக.
இப்படி கருணாநிதியே உளுந்த அரசியல் தான் டெல்லி அரசியல். எம்ஜிஆர் கருணாநிதி எதிர்த்து அரசியல் பண்ணுகிற பொழுது எம்ஜிஆர் த தலையை காட்ட முடியல. உலக சுற்று வாலிபன் படம் எரிக்கப்படுவதற்கு தேடப்படுகிறது. அப்போ கை கொடுத்தவர்கள் யாரு? கம்யூனிஸ்டுகள் தான். கல்யாண சுந்தரன் ஒருத்தர் இருந்தார், தாப்பாண்டியனுடைய பாஸ். அவரு தான் தொட்டுப்பார் தொலைச்சிருவார். டெல்லியில பெரிய சோர்ஸ் அவருக்கு.
பி ராமமூர்த்தின்னு ஒருத்தர் இருந்தார். பி ராமமூர்த்தி இந்திரா காந்தியை பார்க்க போனால் அந்த அம்மா காலில் பாத பூஜை செய்து வரவேற்கும் பார்ப்பன மரபுப்படி. யார? ஒரு பிரதமர் இந்த பார்ப்பனரான பி ராமமூர்த்தியை காலை தட்டில் வச்சு கழுவி பொட்டு வச்சு வரவேற்கும். இது போன்ற ஆட்கள் தான் எம்ஜிஆரை யார்கிட்ட காப்பாற்றுனாங்க? கருணாநிதியிடமிருந்து காப்பாற்றினார்கள். இப்போ அதே போல விஜயை காப்பாற்றுவது இப்போ பாஜக தான். பாஜக இல்லைன்னா திமுக பூந்து விளையாண்டுருக்கும். விஜய் வெளியிலே நாற்பத்தி ஒரு பேருடைய மரணத்துக்கு விஜய் தான் காரணம் ஒரு எஃப்ஐஆர் போட்டிருந்தா சுப்ரீம் கோர்ட்டோட பெயில் கிடைக்காது. ஆ சுப்ரீம் கோர்ட்டில் கூட பெயில் கிடைக்காது. ஏன்னா அதற்கான அத்தனை ஆதாரங்களையும் எங்க அந்த கேரமன் வேனுக்கு கொடுக்குற ஃபுட்டேஜ் வரை, இவர் புறப்பட்ட நேரம் வரை அத்தனையுமே கொண்டு நீதிமன்றத்தில் கொடுத்தா சுப்ரீம் கோர்ட் கூட பெயில் கிடைக்காது.
புரியுது.
அவருடைய அரசியல் வாழ்க்கை எங்க முடிஞ்சு போயிடும்? திருச்சி ஜெயிலேயே முடிஞ்சு போயிடும்.
இப்போ அதான் டெல்லி பிடியில் விஜய் இருக்கிறாருங்கிறது வந்து இப்போ காப்பாற்றி வைக்கிறாங்க. எந்த நேரத்தில் அவர்களை கையில் எடுக்கணுமோ எடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு சொல்ல தான் சொல் விரைவிலே.
எந்த நேரத்தில் இல்லை. ஏங்க அவங்களுக்கு திமுகவை ஒழிக்கணுமா இல்லையா? தமிழ்நாட்டில் திமுகவை ஒழிக்கணும்னா அவங்களுக்கு பத்து சதவீத ஓட்டு அதிகமாக வேணும்.
அப்போ உடனே அதுக்கு விஜய் எடுத்துட்டா அந்த வ-
ஆ விஜய்க்கு நீங்க விஜயை போய் சரண்டர் ஆகிட்டார் ஒன்று, அவர்களும் நெருக்க ஆரம்பித்து விட்டார்கள். இப்போ ஆமா என்ன பண்ணணும்னு தெரியும்.
வராட்டி நாங்கள்
நான் தான் சொன்னேன்ல, உங்களுக்கு பத்து அம்பு இருக்கும், ஒவ்வொன்றா விடுவாங்க.
ம்
தேவைப்பட்டால் அஞ்சு ஒரே நேரத்தில் வரும், அஞ்சு ஒரே நேரத்தில் வரும். அதுக்கு பேர் சக்கர வியூகம். இப்போ அந்த சக்கர வியூகத்தை இந்தியாவில் பல கட்சி காணாமல் போயிட்டான்.
ஆமாம்
விஜய் எல்லாம் ஒரு பெரிய பொருட்டே அல்ல.
பல
நீங்க இப்போ நேற்று திரிஷா வீட்டில் வெடிகுண்டு வதந்தின்னு செய்தி வந்துதான். அவனை போய் அடிச்சு கேட்டான், அவன் சொல்றான் விஜய் இங்கே தாங்க இருக்காரு. ஆ எங்க? திரிஷா வீட்டில் தானே இருக்காரு, அதனால தான் நான் இங்கே வெடிகுண்டு மிரட்டல் அவன் அப்போ அவன் ஸ்டேட்மெண்ட் சொல்கிறான். இப்போ அரசியல் எங்கே போயிட்டு இருக்குன்னு பார்த்தீங்களா?
புரிஞ்சது. ஆக மொத்தம் அஹ், நாலாபுறமும் விஜயை நெருக்குகிறார்கள். அஹ், அது அரசியலில் வ வளர்ந்து விடக்கூடாது, அரசியலில் இவர் தன்னுடைய வெற்றியை பறித்து விடக்கூடாதுங்கிற எண்ணத்திற்காக. ஆனால் அதை தன் பக்கம் இழுத்து தனக்கு லாபமாக மாற்றுவதை பாஜக முயற்சி செய்து அதிமுக எடப்பாடி அவர்கள் பேசக்கூடிய பேச்சுமே விஜயை தன் பக்கம் இழுத்து ஒரு சாஃப்ட் கார்னர்ல போகணுங்கிற ஒரு நிலை கண்ணோட்டத்தை பார்க்கறது தெரியுது.
இதை விட இன்னொரு விஷயம் என்னன்னா, அரூரில் நடந்த ஏடிஎம்கே கூட்டம்,
ம் ஆமாம், தவெக கொடியோட வந்துட்டாங்க.
அதை ஒரு பேனரே வச்சிருக்காங்க. யாருக்கு?
இந்த விஜய் எடப்பாடி சேர்ந்து இருக்க விஜய் எடப்பாடி சேர்ந்து இருக்கக்கூடிய பேனர் பா
எடப்பாடி வருக. அப்ப அண்ணா அண்ணாதிமுக தொண்டன் தான் நம்மளை காப்பாற்ற முடியும் திமுக காரன் யார் முடிவு பண்ணிட்டான்?
விஜயும் விஜய் தொண்டர்களும்.
அணில் குஞ்சுகளும் முடிவு பண்ணிடுச்சு.
இந்த அணில் குஞ்சுகள் எங்கே போய் சேருது? இப்போ ஏடிஎம்கே பாதுகாப்பில் தான் இருக்க முடியும்.
புரியுது. ஒரு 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 வலுவான எதிரியை எதிர்க்கும் பொழுது அவங்களுடைய அதை அவருடைய எதிரியோட கை கோர்த்துக்கிறங்கிற ஒரு ராஜதந்திரமா இவங்க பார்க்குறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். புஸ்ஸி ஆனந்த், நிர்மல்குமார், ஆதவ் அர்ஜுனா அவர் கைது நடவடிக்கை அப்படிங்கிறது ரொம்ப நடக்குமாங்கிறது நம்ம இன்றைய தினம் தெரிஞ்சிடும். எனிவேஸ் தேடப்பட்டுட்டு இருக்காங்க. எங்க இருக்கிறாரு எனக்கு செய்தியே வரலையே.
இல்லைங்க, புஸ்ஸி ஆனந்து ரங்கசாமி பாதுகாப்பில் இருக்கார். பாண்டிச்சேரி போலீஸுக்கு பாதுகாப்பில் ரங்கசாமி கெஸ்ட் ஹவுஸில் இருக்கார். ஏற்காட்டில் இருந்தார்.
ம்
ஏ ஏற்காடுலேருந்து மாகி போகலாமா ஏனாம் போகலாமான்ட்டு இருந்தார். அதெல்லாம் பாண்டிச்சேரி கண்ட்ரோலில் இருக்கிற கேரளா ஆந்திராவில் இருக்கக்கூடிய சிறு ஒரு சட்டசபை தொகுதி. தேவையில்லை, கைது நடவடிக்கை போகாது. ஏன் ஒன்று எங்கேன்னு கேட்பாங்கல்ல கோர்ட்டில். ஏற்காடு டு பாண்டிச்சேரி வந்து செட்டில் ஆயிட்டார் புஸ்ஸி.
நிர்மல்
நிர்மல் ஜான் ஆரோக்கியசாமியெல்லாம் ஒரு பெரிய பொருட்டே இல்லை.
ஆதவ் அது வெளியே அவர் தனியாக சார்ட்டர் ஃப்ளைட்டில் தான் போயிட்டு இருக்காரு. அதனால அவரை பா
அப்போ பாஜக பின்னாடி இருக்கு, பாஜக பின்னாடி இருக்கு. அவருக்கு எஸ்பிஜி பாதுகாப்புன்னு வேற ஒரு செய்தி ஓடுது.
ரெண்டு பேரும் அதில் போனதா
ஆ இப்போ இப்படியெல்லாம் இருக்கு. அதனால இப்படி ரெண்டு பாதுகாப்பு கொடுத்தாலே திமுக ஜர்க்கு ஜர்க்காயிரும். ஏன்டா போய் தோ தோண்டணும்? ஆ ஏன் போய் பாம்பு புத்துல கையை விடணும்? ஆ
அவங்க சைலண்டாக அரசியல் பண்ணிக்கிறாங்க, அது தெரிஞ்சவங்க.
ஆ இவ கை வச்சா சிக்கலை. இப்போ யார் வருவா? அடுத்த அமித்ஷா வருவார். ஆ அமித்ஷா பாதுகாப்பில் ஒருவர் இருக்கிறாருன்னா அவரை கை வச்சீங்கன்னா அமித்ஷா நேரடியாக வருவார், மறைமுகமான வரமாட்டார். இதெல்லாம் யாருக்கு தெரியும்?
ஸ்டாலின்
டேவிட்சன் ஆசீர்வாதத்துக்கு தெரியும், நீங்கள் ஸ்டாலினுக்கும் தெரியும். வேண்டாம் வேண்டாம்.
பொறுத்திருந்து பார்த்து.
காவல்துறையை வைத்து அரசியல் நடத்தியதே கருணாநிதி குடும்பம் தான். கருணாநிதி குடும்பம் நடிகைகள் புகார் கொடுத்தா நீங்க மான நஷ்ட வழக்கு, டெபர்மேஷன் சூட்டு கிரிமினலா மாறுது. கிரிமினலா மாறி பூச்சி முருகா கமிஷன் போன் பண்ணி பாண்டியனை முடிச்சு உள்ள வைக்கிறார். ஆ மா நீங்க மான நஷ்ட வழக்கு எப்படி கிரிமினலா போகும்? ஆ அப்ப நடிகைகள் நடிகைகள் சொன்னா பூச்சி முருகன் சொன்னா எப்படி கிரிமினல்? அப்போ காவல்துறையை வைத்து நீங்க ஆட்சி நடத்துறீங்க. காவல்துறை இல்லாமல் உங்களுடைய நிலைமை என்னன்னு யோசிச்சு பார்த்துங்க கருணாநிதி குடும்பம்.
ஆக மொத்தம் இப்போ விஜய் நெருக்கடிக்குள்ள சிக்கி தவிக்கிறார். யாரோ ஒரு பிடியில் சிக்கணும், அது நிச்சயம் பாஜக பிடியாக தான் இருக்கும். அதிமுகவோட சேர போறாருங்கிற செய்தி தான் வெளியே பார்க்கக்கூடிய நிகழ்வுகளே தெரிகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். நேரம் கொடுத்ததற்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.